ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். ஆலங்காயத்தைச் சேர்ந்த எஸ். எஸ். விஜயகுமார் அவர்கள் ஒரு சிறந்த ஓவியர். இவர் பென்சிலால் மட்டுமல்ல, வேக்ஸ் என அழைக்கப்படுகின்ற மெழுகால் கூட வரையக்கூடிய ஆற்றலை உடையவர். இவர் தமிழ்நாடு ஆரியவைசிய மகாசபாவின் எழுச்சி மிக்க தலைவரான ஜி விஜயகுமார் தம்பதிகளை மிக அருமையாக வரைந்திருக்கிறார். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் நம்முடைய தலைவர் அவர்களை சந்தித்து அவர் வரைந்த ஓவியத்தை அவருக்கு அளித்து அவரிடம் பாராட்டுதலை பெற்றிருக்கிறார். இவர் நம்முடைய தமிழ்நாடு ஆரியவைசிய மகாசபாவின் உடனடி முன்னாள் தலைவரான ராமசுப்பிரமணியம் தம்பதிகளையும் அழகாக வரைந்து அவருக்கு பரிசளித்திருக்கிறார். புகைப்படத்தை பார்த்தே அப்படியே தத்ரூபமாக வரையக்கூடிய இவருடைய திறமையை நாம் அனைவரும் பாராட்டுவோம்.